இஸ்லாமியர்களை இனக்கொலை செய்வதற்கான அத்தனை வேலைகளையும் இந்த பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதன் மாநில தலைவர் அண்ணாமலை. உன்னுடைய அரசியல் சரியான அரசியலா என்ற கேள்வி எழுகிறது. இந்த இனத்திற்கான அரசியல் என்று பேசுகிறாய, அந்த அரசியல் உண்மையான அரசியலா என்று எழுகிறது. அன்பு மக்கள் முன்னணி வாசகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அண்ணன் தம்பியோட ஒரு பாச போராட்ட கதையை பார்க்க போறோம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
இப்படி பேசணும்னா விருப்பம், ஆனால் கோவம் வருது. என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, 2 நாளாக சமூக ஊடகங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி பாசத்தை ரொம்ப விவரித்து எழுதிட்டு இருக்காங்க. ஒன்று அண்ணனான சீமான் வெர்சஸ் தம்பி அண்ணாமலை, 2 பேருக்குமான பாச போராட்டம். ஒன்று பல விஷயங்கள், அதுக்கு சீமானுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்களும் அண்ணாமலையை சீமான் புகழ்ந்ததாகவும் பல்வேறு காணொளிகள் பார்க்க முடியுது. இதில் சீமான் பிஜேபியோட பி டீம், பிஜேபியோட கைகூலி, இப்படியெல்லாம் பரவலாக விமர்சனங்கள் வருது. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. சீமான் நேரடியாக பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலியாக இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் இதில் நாம் பேச வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன, SRM கல்லூரியில் 2 பேரும் ஒரே நிகழ்வில் பங்கெடுத்தது, ஒரே அறையில் ஒன்றா கூடி உட்காந்து பேசினது, பத்திரிகையாளர்களும் மற்ற நபர்களும் இந்த வீடியோ எடுக்கிறாங்கங்கிற பட்சத்தில் கதவுகளை சாத்தினது, இந்த விஷயங்களை பற்றி பேச போகிறீங்களான்னா அதுவும் இல்லை. ஏன்னா அதுக்கு சீமான் விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன தான் வேறு வேறு கட்சியாக இருந்தாலும் நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரே இடத்தில் சந்திக்கும் போது மரியாதை நிமித்தமாக பேசுவதும் அரசியல் நாகரிகம் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் தம்பி அண்ணாமலை என்னுடைய தம்பி இல்லையா, பதிவு பண்ணியிருக்கார். அதையும் விடுவோம். இப்போ அண்ணாமலையும் சீமானும் கலந்து கொண்ட அந்த SRM கல்லூரியின் நிகழ்வு, அந்த நிகழ்வில் சீமான் பேசின விஷயங்களை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசியிருக்காங்க. நானும் என் கூட பார்த்தேன். பயங்கர கரவொலிகள், ஒரே விசில் சத்தம், அருமையாக பேசியிருந்தார். உண்மைதான், செமையாக பேசியிருந்தார். எதுகை மோனைகளோட அடிச்சு நொறுக்கியிருந்தார். ஆனால் ஒட்டு மொத்தமாக பேசின விஷயம் என்ன, அதுதான் இங்கே பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு என்ன கால சூழல்ல இருந்துகிட்டு இருக்கோம், அந்த இடத்துல நீங்கள் பேசுனது எல்லாமே என்ன விஷயம், எதை பற்றி பேசுனீங்க? தமிழ் மொழி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுனீங்க. உலகத்தின் ஆதி மொழி தமிழ் மொழி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் எதை விமர்சித்து பேசுனீங்க?
ஆங்கிலத்தால் அழிந்து விட்டோம் என்று மட்டும்தான் விமர்சித்து பேசுனீங்க. ஆங்கிலத்துக்கு வந்து இங்கே ஒரு தொடர்பு மொழியாக இருப்பதற்கு, கல்வி மொழியாக இருப்பதற்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை என்று ஆங்கிலத்தை மட்டகரமாக பேசினீர்கள், ரைட்டு. ஆனா இன்னைய கால சூழல்ல மும்மொழி கொள்கைன்னுட்டு ஒரு கண்டிப்பாக 3 மொழிகளை திணிக்கக்கூடிய வேலையை பாஜக அரசு, பாசிச அரசு செஞ்சுக்கிட்டு இருக்க. பிஜேபி கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை உங்களோடு மேடையில் அமர்ந்திருக்கிறார். அந்த சூழல்ல இந்த மும்மொழி கொள்கையை பத்தி உங்களுக்கு வந்து ஏன் விமர்சிக்கணும்னு தோணலை? பல மொழிகள்லாம் சொன்னீங்க, நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க. Language is not a knowledge, white is not பியூட்டின்னு நிறைய விஷயங்கள்லாம் சொன்னீங்க. உண்மைதான், லாங்குவேஜ் is not knowledge. ஆனால் இன்னைக்கு வந்து ஹிந்தியை கண்டிப்பாக திணிப்பதற்கான வேலைகள் பல்லாண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கு. அது உச்சபட்சமாக இன்றைக்கு இந்த மோடி அரசு கண்டிப்பாக செய்தே தீர்வன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். வீதி வீதியாக சென்று அண்ணாமலை அதற்காக பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். பள்ளி மாணவர்களை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கிறார். இது குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு ஏன் தோன்றாமல் போய்விட்டது? இதுதானே கேள்வி. நீங்க அண்ணன் தம்பி அந்த பாசமெல்லாம் இருக்கட்டும், ஆனா கொள்கை அளவுல உங்களுக்கு எதிரானவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அல்லவா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அண்ணன் தம்பி இந்த உறவுகள் எல்லாம் பேணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் மேடையில் வந்து ஐயா மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள் உலகம் முழுக்க சென்று தமிழ்தான் மூத்தக்கூடிய மொழி, தமிழ்தான் சிறந்த மொழி, தமிழை அனைவரும் படிக்க வேண்டும் என்று பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார், உலகமெங்கும் சென்று பேசிக் கொண்டிருக்கிறார் என்று ஒரு ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் வர பண்ணீங்க. அதே நேரத்தில் அந்த மோடி அவர்கள் இந்த மொழிக்கான எந்த ஒரு முன்னேற்ற வேலையும் செய்யவில்லை என்பதை நீங்கள் பேசுவதற்கு ஏன் தயாராக இல்லை? இந்த மொழியை அழிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது இந்த பாசிச மோடி அரசு என்று பேசுவதற்கு ஏன் தயாராக இல்லை? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க பேட்டியில கூட சொன்னீங்க, நான் அண்ணாமலையும் அண்ணன் தம்பிங்க, அந்த பாசத்தை யாராலையும் தடுக்க முடியாதே என்று சொன்னீங்க. அந்த அண்ணன் தம்பி பாசங்கிறது இருக்குல்ல, அந்த பாசத்துக்கு எல்லா பாசத்துக்கும் இடையில ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியல் எங்க போச்சுன்னு தான் என்னோட கேள்வி. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று குவித்த கட்சி பிஜேபி கட்சி. இன்னைக்கும் இங்க வாழக்கூடிய லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களை நாடற்றவர்களாக, வீடற்றவர்களாக, வேலையற்றவர்களாக மாற்றுவதற்கான, அகதிகளாக மாற்றுவதற்கான அத்தனை வேலையையும் ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கா பண்ணிட்டு இருக்கான், சட்ட ரீதியா பண்ணிட்டு இருக்கான். இஸ்லாமியர்களை இனக்கொலை செய்வதற்கான அத்தனை வேலைகளையும் இந்த பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதன் மாநில தலைவர் அண்ணாமலை உங்களுடைய பர்சனல் தம்பியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் என்றால், இந்த இனக்கொலைக்கு எதிராக இருக்கக்கூடியவர் என்றால் அந்த அண்ணாமலை மீது கோபம் வர வேண்டுமே தவிர ஒன்றாக பிறந்த அண்ணனாக இருந்தாலும், ஒன்றாக பிறந்த தம்பியாக இருந்தாலும், தன்னை பெற்ற தந்தையாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த கோபம் வர வேண்டும். அதுதான் இன அரசியல், இன விடுதலை அரசியல். வர்க்க பகை என்று சொல்வார்கள். அது போன்று நம் இனத்தை அழிக்க துடிப்பவன் மீது வர வேண்டும் ஒரு வர்க்க பகை. அந்த பகை எங்க போச்சுன்னு தான் கேட்கிறேன். உங்களுக்கு திமுக மீது வரக்கூடிய கோபம், திமுகவின் பொறுப்பாளர்கள் மீது வரக்கூடிய கோபம், அவர்களுக்கு எதிராக நீங்கள் சுற்றக்கூடிய சாட்டையை ஏன் அண்ணாமலைக்கு எதிராக சுற்ற மாட்டேங்கிறீர்கள்? எங்கிருந்து வந்தது அந்த தம்பி பாசம், அண்ணன் தம்பி பாசம்? சரி, அதை விடுங்க. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வேற நாட்டிலேருந்து வந்தவங்கன்னுட்டு கருத்து கூட உங்கள்கிட்ட இருக்கலாம். அதை பற்றி ஆராயிரத்துக்கு இப்போதைக்கு நேரம் கிடையாது. நீங்கள் பேசக்கூடிய கொள்கை, நீங்கள் பேசக்கூடிய அரசியல், நான் இந்த தாய்மொழியை மதிக்கக்கூடிய அனைத்தும் தமிழாக ஆக வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அனைத்தும் நம்முடைய இனத்திற்கான உரிமை வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நம்முடைய இனம் அனைத்து விதமான உரிமைகளையும் பெற வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் பேசக்கூடிய அரசியலுக்கு பெயர் தமிழ் தேசியம் என்று சொல்கிறீர்கள். உண்மையில தமிழ் தேசியம் என்பது அந்த தேசிய இனத்துக்கான அனைத்து உரிமைகளையும் பெறக்கூடிய தேசிய விடுதலை. அதை நீங்க பேசுறதில்ல, தேர்தல் அரசியல் தான் பேசுறீங்க. ஆனா அந்த தேர்தல் அரசியலுக்குள்ளேயே இந்த இன உரிமை பேசுகிறீர்களே, மொழி உரிமை பேசுகிறீர்களே, அந்த மொழி உரிமையையும் இன உரிமையையும் முற்று முழுதாக பறிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரல் வேலை திட்டத்தை, அதாவது சட்ட ரீதியான வேலை திட்டத்தை இந்த பிஜேபி பாசிச அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் இருந்த அரசுகளை காட்டிலும் மிக துல்லியமாக செய்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த இனத்தின் மீது பற்று கொண்ட நீங்கள், இந்த மொழியின் மீது பற்று கொண்ட நீங்கள், இந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்கள் மீது பற்று கொண்ட நீங்கள், இந்த பகைவர்களுக்கு எதிராக பகை கொண்டுதானே ஆக வேண்டும். எப்படி பாசம் வரும்? எப்படி பாசம் வரும்னு கேட்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். நம்மளுடைய அப்பாவை நம்ம பங்காளி வீட்டுக்காரன் ஒருத்தன் குத்தி கொன்னு போடுறான். அப்படி இருக்க சூழல்ல அந்த பங்காளி என்னோட ஒன்று விட்ட சித்தப்பா பையன், ஒன்று விட்ட பெரியப்பா பையன்னுட்டு கொஞ்சம் குழாவை உங்களால முடியுமா? உங்க அம்மாவை வெட்டுறதுக்கு அவன் நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படி இருக்க பட்சத்தில் அவனை நடுவீட்டில் கொண்டாந்து உட்கார வச்சு சோறு போடுவ உங்களால முடியுமா? எப்படி வரும் அந்த பாசம்? ஒன்றை மட்டும் வழங்குங்க சீமான், இங்கே சொந்த குடும்பமாக இருந்தாலும் அதுக்குள்ள பொருளாதார உறவுகள் தான். அண்ணன் தம்பி வெட்டிக்கிட்டு சாவுற உலகம் தான் இந்த உலகம். அப்படி இருக்க பட்சத்தில் நம்முடைய ஒட்டுமொத்த இனத்துக்கு எதிரானவன், நம்முடைய மொழிக்கு எதிரானவன், அந்த இனத்துக்கு எதிரானவன், மொழிக்கு எதிரானவன், அவனோடு உங்களுக்கு எப்படி உறவு பாராட்ட முடிகிறது? நாகரிகம் கருதி சிரிக்கலாம், ஆனால் எனக்கும் அவனுக்கும் அண்ணன் தம்பி உறவு இருக்கு என்று எப்படி நீங்க கூசாம சிரிச்சுக்கிட்டு சொல்ல முடியுது? உங்களுக்கு அந்த வர்க்க பகை ஏன் வரமாட்டேங்குது? நீட் தேர்வை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவ கனவை கருவறுத்த கட்சி. ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களின் பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக புடுங்கி எறியக்கூடிய கட்சி. இங்க இருக்கக்கூடிய மாநில அதிகாரம், சொற்பமாக இருக்கக்கூடிய மாநில அதிகாரங்கள், தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் அத்தனையும் ஒவ்வொன்றாக புடுங்கி எறிந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி. ஒற்றை இந்தியா, ஒற்றை பொருளாதாரம், ஒற்றை மொழி, ஒற்றை கல்வி, எல்லாத்திலையும் ஒற்றை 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 என்று இங்க இருக்கக்கூடிய பன்முகத்தன்மையை அழிக்கக்கூடிய வேலை. அதாவது பன்முகத்தன்மை என்பது என்ன? நீங்கள் பேசக்கூடிய அரசியல் இருக்கிறதே, என்னுடைய மொழி, என்னுடைய நிலம், என்னுடைய மக்கள், என்னுடைய இனம் என்று பேசுகிறீர்களே, அந்த பன்முகத்தன்மையை அழிப்பது ஒன்று மட்டும்தான் அவனுடைய முதன்மை குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில அவனோடு எப்படி ஒட்டுறவு உங்களால் பேண முடிகிறது? திமுக மீது வரக்கூடிய வர்க்க வெறுப்பு அவன் மீது வராததற்கான காரணம் என்ன? திமுகவின் தலைவர்கள் மீது உங்களுக்கு வரக்கூடிய கோபம் அவன் மீது வராததற்கான காரணம் என்ன? இவர்கள் ஊழல்வாதிகள், மறுப்பதற்கில்லை. ஆனால் அவர்கள் இணை பகைவர்கள், பாசிஸ்டுகள், இந்த மக்களை அழித்து துண்டாடுவதற்கான வேலையை பார்த்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள் மீது ஏன் பகை வர மாட்டேங்குது உங்களுக்கு? அப்பதான் உங்களுடைய அரசியலை சந்தேகிக்க தோன்றுகிறது. பகைவனின் மீது பகை கொள்ளாத நீ எப்படி இனத்திற்கான விடுதலை சமைப்பாய் என்ற கேள்வி எழுகிறது. உன்னுடைய அரசியல் சரியான அரசியலா என்ற கேள்வி எழுகிறது. இந்த இனத்திற்கான அரசியல் என்று பேசுகிறாயே, அந்த அரசியல் உண்மையான அரசியலா என்று எழுகிறது. இந்த இனத்திற்காக தான் நீ உன்னுடைய கட்சியை நடத்துகிறாயா என்ற கேள்வி வருகிறது. இந்த கேள்வியெல்லாம் தவிர்க்க முடியாதது. நீ உன்னுடைய மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும் என்றால் இன பகைவருக்கு எதிராக கோபம் கொண்டே ஆக வேண்டும். இந்த பாசிச பிஜேபி அரசை எதிர்ப்பது ஒன்றுதான் நம்முடைய இலக்கு என்று நீ என்று கிளம்புகிறாயோ அன்று உன்னை எந்த சந்தேகமும் அற்ற நபராக, இந்த இனத்திற்கான நபராக அங்கீகரிப்பதற்கு எந்த தயக்கமும் கிடையாது.